ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய பேப்பரை வடிவில் இருக்கிறத கார்டை எடுத்துக்கலாம். எந்த ஓடிபி தேவை கிடையாதுங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. டூ வீலர் வாகனம் பார்த்தீங்கன்னா நாலு சக்கர வாகனம் மற்றும் ஆட்டோ, வேன், லாரி, பஸ்ஸு போன்ற வாகனங்கள் வண்டி புத்தகம், ஆர்சி புத்தகம் ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாங்க. என்னுடைய WHTSAPP NUMBER வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற WHTSAPP நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் டிரைவிங் லைசன்ஸு நம்ம சாஃப்ட் காப்பியாக நம்ம எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கார்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நியர்பை இ சேவை மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் எடுத்தாலும் ஓடிபி இல்லாமல் நம்ம எடுத்துறாங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நிமிஷத்தில் ஆர்சி புக் எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து நண்பர்களுக்கு அனைவருக்கும் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பார்க்கலாம். நன்றி.